ஆண்டவரே, ஆண்டவரே, எமக்கு நன்மை செய்யுங்கப்பா. உம்முடைய கையை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிற ஆண்டவரே, உம்முடைய கைகளை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிற ஆண்டவரே, உம்முடைய கைகளை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிற ஆண்டவரே. 3 மாதங்கள் கடந்து இருக்கிறதப்பா. இந்த 4வது மாதத்துல தெய்வம் எங்கள் வாழ்க்கையில ஒரு நன்மைகளை கர்த்தர் செய்ய போகிறதுக்காக நன்றி. எங்கள் வாழ்க்கைகளை கர்த்தர் சாட்சியா மாத்துவீராக. எங்கள் வாழ்க்கைகளை கர்த்தர் நீ சாட்சியாய் மாற்றி தருவீராக. என் தெய்வமே, எங்களுக்கு ஒரு கிருபை வேண்டுமப்பா. இந்த 4வது மாதத்தின் துவக்கத்துல உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே, எங்கள் சபை ஜனங்கள் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு அற்புதம் இறங்கி வருவதாக, ஒரு அதிசயம் நடப்பதாக, சாட்சிகள் உண்டாவதாக, தடைகள் மாறுவதாக கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. உம்முடைய சமூகத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தெய்வம் எங்களோடு பேசுங்க, எங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய வாக்கு தத்தங்களினாலே எங்கள் இருதயங்களை தேரட்ட ஆண்டவரே. கர்த்தர் நடத்துங்க, ஆசீர்வதிப்பீராக. ஆமென், ஆமென். அப்படியே வேதத்தை கையில் ஏந்தி ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 62வது அதிகாரம், ஏசாயா 62 4வது வசனத்தை வாசிக்க போகிறோம். நான் வாசிக்கிறேன். நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன்னுடைய வாழ்க்கை உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். ஏன்னா கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டு நாமத்தை உயர்த்தி, ஆண்டு நாமத்தை உயர்த்தி. அவ்வளவுதானா? கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. என் கைவிடப்பட்ட வாழ்க்கை முடிவுக்கு வருகிறது. ஆண்டவராக இயேசு சிலுவையிலே ஜெயம் எடுத்து உயிர்த்தெழுந்த ஓ ஆண்டவர் அப்பா, அந்த வல்லமை என் வாழ்க்கையில இறங்கி வருகிற போது என் தேசம் பாழான தேசம் அல்ல. கடந்து போகிற யாவருக்கும் என் தேசம் பாழான தேசமாய் காணப்பட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் அதை பயிர் நிலமாய் ஏதேனை போல மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். என் தேவன் என் வாழ்க்கையை ஏதேனை போல மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நன்மைகளை செய்யுங்கப்பா. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் நன்மைகளை செய்வீராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இந்த 4வது மாதத்தில் இந்த 4வது வசனம், நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமல். அப்ப எருசலேம் சியோன் என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னா, நல்லா கவனிங்க. சத்துரு முற்றுகை இடுகிறான். வாழ்க்கைய வாழ முடியல.
அவள் கைவிடப்பட்டவளா இருக்கிறா. உதவி செய்ய யாரும் கிடையாது. எகிப்தை நம்ப முடியல, யார்கிட்டையும் ஓட முடியல. ஒரு கைவிடப்பட்டவளாய். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 54ஆம் அதிகாரம் இதெல்லாம் வாசிச்சுன்னா தெரியும். சிறுமைப்பட்டவளே, தேற்றரவற்றவளே, பெருங்காட்டில் அடிபட்டவளே, எத்தனை வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள், பாடுகள், கைவிடப்பட்ட சூழ்நிலைகளை இந்த சீயோன் குமாரத்தி கடந்து வந்தாள் இல்லையா? அப்ப என்ன சூழ்நிலை? அவள் தள்ளப்பட்டவள், அவள் ஒதுக்கப்பட்டவள், அவள் மறக்கப்பட்டவள், கைவிடப்பட்டவள். சீயோன் கைவிடப்பட்டவள். இதுவரைக்கும் எனக்கு ஒத்தாசை பண்ண யாரும் கிடையாது, இதுவரைக்கும் என்னை தூக்கி எடுக்க ஆள் கிடையாது. அப்ப சீயோனுடைய நிலைமை, எனக்குன்னு யாருமே இல்லைப்பா, என்னை உதவி செய்ய யாரும் இல்லை ஆண்டவரே, என்னை தேற்ற யாருமே இல்லையப்பா, என்னை தூக்கிவிட ஆள் இல்லை ஆண்டவர், எனக்கு ஒரு ஆறுதலை பட்சமாய் பேச யாருமே இல்லை. ஆனா ரூத்தானவள் சொல்லுகிறார் போவாஸை பார்த்து, நான் அடிமையாய் இருக்கிறேன், ஆனா தேவரீரோ நீரோ என் ஆண்டவர் நீரோ என்னிடத்தில் பட்சமாய் நீர் பேசி விசாரித்தீரே, பட்சமாய் பேசி விசாரித்தீரே அப்படின்னு ஒரு அழகான ஒரு வார்த்தையை அந்த அம்மா சொல்லுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வளவாய் பேசினீரே. 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, நான் என் ஆண்டவனே, 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், என் ஆண்டவனே உம்முடைய கண்கள் எனக்கு தயவு கிடைக்கணும், நான் உம்முடைய வேலைக்காரியில ஒருத்தியில கூட நானு சமமா கிடையாது, தகுதி கிடையாது, சமமா இருக்க நானே தகுதி உள்ளவள் அல்ல, ஆனாலும் கூட நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி. என்ன சொன்னாரா அவர்? ஆறுதல் சொல்லல, ஆனா அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவளை ஆறுதல் படுத்தினது. அல்லேலூயா. நீ இஸ்ரவேலின் தேவனாகிய செட்டைகளின் கீழா உன் தேவன் மோளேகாய் இருக்கலாம், மோவாபிய தெய்வமாய் இருக்கலாம், ஆனா என்றைக்கு இஸ்ரவேலின் தெய்வத்தை உன்னுடைய தெய்வமாய், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்றைக்கு நீ சொல்லி இந்த தேசத்தில் காலெடுத்து வைத்தாயோ, அவருடைய செட்டைகளின் மறைவிலே நிழலில் வந்துவிட்டாய், அவரால் உனக்கு ஒரு நிறைவுள்ள ஒரு வாழ்க்கை உண்டாகும்னு சொன்னார் தெரியுமா? அதுவே ஒரு பெரிய ஒரு ஆறுதல் தான். அல்லேலூயா. உங்களுக்கெல்லாம் ஆறுதல் என்ன தெரியுமா? தேவனுடைய வசனம் தான், தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு ஆறுதல். ஒடுங்கி போய் இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுவார் சில நேரத்தில், அப்பா உன் மீதிலோ உன் கிரீடம் பூக்குன்னு ஆண்டவர் சொல்வார்ல, உன் சத்துருக்களுக்கு நான் வெட்கத்தை உடுத்துவேன்பா, அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்று ஆண்டவர் சொல்லுவார்.
அநேக சூழ்நிலைகள் கடந்து வரும்போதெல்லாம் ஒவ்வொரு வசனம் நமக்கு ஒவ்வொரு படிகளாய் மாறி ஆண்டவர் நம்மளை தூக்கி விட்டுருவார் இல்லையா? இப்போ குழியில் நம்ம விழுந்திருக்கிறோம். நமக்கான படி மேலே வரக்கூடிய படி என்ன தெரியுமா? தேவனுடைய வாக்கு தத்தங்களும் கர்த்தருடைய வசனங்கள் மட்டும்தான். ஹல்லேலூயா. எந்த ஒரு மனிதன் தேவனுடைய வசனத்தையும் தேவனுடைய வாக்கு தத்தங்களையும் பிடிச்சு ஆண்டவரே நீ மேலே வர பழகி கொள்றீங்களோ, உங்களை சத்துரு எத்தனை ஆழத்துல மரண பாதாளத்துல போட்டாலும் வார்த்தையின் வெளிச்சத்துல நீங்க மேலே வந்துருவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வசனத்தின் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை, அவருடைய செட்டைகளின் கீழே நான் வந்துட்டேனே. அது வரைக்கும் மோவாபிய தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்தவள் தெய்வத்தையே மாத்திடுறா, டக்குன்னு மாறிடுறா. இஸ்ரவேலன் தான் டக்குன்னு மோவாப் பக்கம் என்ன பண்ணுவா, சாஞ்சிருவான். ஆனா ஒரு மோவாபிய ஸ்திரீ என்ன செய்யறா? இஸ்ரவேலின் தெய்வத்தின் அண்டையில வருகிறாள். அவள் கதிர் பொறுக்குகிறாள். எல்லாமே தற்செயலா நடக்கிற மாதிரி தெரியும், ஆனா எல்லாவற்றிலும் ஒரு தேவ செயல் உண்டு. என் வாழ்க்கையில ஒரு தேவ செயல் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் சொல்றீங்க, ஆண்டவரே உன்னை எத்தனை காலத்துக்குப்பா கதிர் பொறுக்கணும்? ஆண்டவர் சொல்வார், கொஞ்ச காலந்தாம்மா, கொஞ்ச காலம்தான். கர்த்தர் உனக்கு ஆறுதலை தரப்போகிறார். கர்த்தர் உன்னை கைவிடப்பட்டவள் அல்ல. ரூத்தாண்டவள் பெத்லகேமிலே கால் வைக்கும் போது கைவிடப்பட்டவள். நகோமியை பார்த்து எல்லாம் கேட்கறாங்க, நீ நகோமி தானே? என்னை நகோமின்னு சொல்லாத, என் வாழ்க்கையில அந்த சிரிப்பு அந்த சந்தோஷம் இல்லை. ஆண்டவர் ஏனோ என் வாழ்க்கையில இப்படிலாம் செஞ்சிட்டார். புலம்புறல, ஏன் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுன்னு சொன்னார். ஆனா எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறோம், நம்ம ஆண்டவர் மேலே சொல்லிடுவோம். ஏம்மா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது? ஏனோ ஆண்டவர் இப்படி பண்றாரு, ஆண்டவர் ஏனோ என் வாழ்க்கையை கிளேசப்படுத்தி இருக்கிறார், ஆண்டவர் ஏனோ என் வாழ்க்கை இப்படி வச்சிருக்கிறார். அந்த மாதிரி சொல்லுது 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, என் மக்களே கர்த்தருடைய கை எனக்கு விரோதமா இருக்குது. 20ஆம் வசனத்துல, நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறான்னு சொல்லுங்க, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்ப நிறைவுள்ளவளா போனேன், என் கணவனோடு பிள்ளைகளோடு போனேன், கர்த்தர் என்னை வெறுமையா திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கிறார். என்னை நகோமின்னு கூப்பிடாது. என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஆண்டவர் தான் என்னை ஆண்டவர் ஆளுகை செய்கிறார். தேவ பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில கர்த்தர் ஆளுகை செய்கிறார். இழப்புகள் வந்தாலும் கர்த்தர் ஆளுகை செய்கிறார், வாழ வைத்தாலும் கர்த்தர் தான் ஆளுகை செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இப்படி பண்ணிட்டா, ஆண்டவர் ஏனோ என் வாழ்க்கையில அதை அனுமதிக்கிறார். இன்னும் எத்தனை காலத்துக்கு நான் கதிர் பொறுக்கணும்? இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த பெத்லகேமில் நான் கைவிடப்பட்டவளாய், வாழ்க்கை இழந்தவளாய், தனித்தவளாய் காணப்பட வேணும்? ஆண்டவர் சொல்லுவாரு, உன் வாழ்க்கையில நீ தற்செயல் நினைக்கிற தெரியுமா, ஏதோ வாழ்க்கை போது நினைக்கிற தெரியுமா, அந்த ஏதோ இல்லையோ கர்த்தர் ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டுதான் இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படிமா இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிற நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, ஏதோ இருக்கிறேன்பா, ஏதோ வாழ்க்கை ஓடுது. அந்த ஏதோ ஒன்று நீங்க சொல்றீங்க தெரியுமா, ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்றேன்னு சொல்றீங்க தெரியுமா, அதில் தான் கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை தெய்வ சித்தத்தை உங்க வாழ்க்கை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசிங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, உன் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போகாது. ஆண்டவர் சொல்றாரு, எருசலேமை பார்த்து, கடந்து போகிற யாவருக்கும் இந்த தேசம் பாழான தேசமாய், நிர்மூலமானதாய், உடைந்ததாய், வாழ்க்கை இழந்ததாய் காணப்படலாம். நிறைய பேர் நம்மளை பார்க்கும் போதே டக்குன்னு முகத்தை திருப்பிடுவாங்க. ஐயோ இவங்களெல்லாம் பார்த்துட்டு போனா நல்லது நடக்குமா? சில பேர் தாண்டி வரும்போதே சில பேர் நீ அம்மா தெருவில் வரன்னுவாங்க இல்லையா? ஒரு உதாரணத்தை சொல்றேன் இல்லையா, யாரும் மனசு இதுக்காக சொல்ல. ஒரு கணவனை இழந்த ஒரு அம்மா என்ன பண்ண முடியும்? நகோமி அப்படிதான் இருக்கிறா. வெளியே வரும்போதே ஐயோ இந்த அம்மா எதிர வருதே, நீ ஏம்மா இவ்வளவு சீக்கிரம் வெளியே வர, ரோட்ல வர? எத்தனை பேர் கேட்குறாங்க, ஏன் என்ன ஆயிரும்? மனுஷன் இன்னொரு மனுஷனை அப்படி ஒரு சிறுமைப்படுத்தி கைவிடப்பட்டவளாவே அவளுடைய வாழ்க்கையை சாபமாய் நினைக்கிறான். அது ஆண்டவர் அந்த நிலைமையில தான் சீயோன் ஆண்டவர் பார்க்கிறார். நீ பெத்லகேம் தேவனுடைய அப்பத்தின் வீட்டிலே நீ வாழ்க்கை இழந்தவளாய், தனித்தவளாய், உன் வாழ்க்கையை கைவிடப்பட்டது, வாழ்க்கை எல்லாமே போயிருச்சு நினைச்சு வந்திருக்கிற. ஆனா உன் வாழ்க்கையில ஏதோ ஒன்று தெய்வம் செய்து கொண்டே இருக்கிறார். எருசலேமே, கடந்து போகிற யாவருக்கும் நீ ஒருவேளை பற்கடிப்பா இருந்திருக்கலாம், ஒருவேளை ஆச்சரியமா உன்னை பார்த்திருக்கலாம், என்னவா நல்லா வாழ்ந்த நகரம் இப்படி ஆயிருச்சேன்னு சொல்லியிருக்கலாம், நல்லா வாழ்ந்த வாழ்க்கை இப்படி இருக்குதேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த அதிகாரத்துல கர்த்தர் வாக்குத்தத்தத்தை தருகிற என்ன தெரியுமா? நீ இனிமேல் அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வரைக்கும் அப்படிதான் என் வாழ்க்கை இருந்தது. இந்த 3 மாசம் வரைக்கும் நிறைய கண்ணீர் இருந்தது இல்லையா? இந்த 3 மாசம் வரைக்கும் நிறைய சூழ்நிலை இருந்தது. ஆனா ஆண்டவருடைய வாசனம் சொல்லுகிறது, நீ இனிமேல் கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமல். அல்லேலூயா. சொல்லுங்கள, கைகளை உயர்த்தி சொல்லுங்க, வாக்குத்தத்தத்தை எல்லாரும் உறுதிப்படுத்தி சொல்லுங்க, நான் கைவிடப்பட்டவள் அல்ல, கைவிடப்பட்டவள் அல்ல. கர்த்தர் எனக்காக இருக்கிறார், என்னை கர்த்தர் நடத்துவார். நான் தனிமையானவள் அல்ல, நான் ஒதுக்கப்பட்டவள் அல்ல, நான் வாழ்க்கை இழந்தவள் அல்ல, நான் சிறுமைப்பட்டவள் அல்ல, என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். உதவியற்ற சூழ்நிலையில தான் கர்த்தர் நமக்காக ஒரு பாதையை உண்டாக்குவார். யோர்தான் முன்பாக நில்லுங்க, செங்கடல் முன்பாக நில்லுங்க, கர்த்தர் நமக்கு ஒரு பாதையை உண்டாக்கி தர வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழானது, அழிவு.
எருசலேமினுடைய அழிவு, ஐயோ அழிவுக்கு ஏதுவானவள், அவள் வாழ்க்கை அவ்வளவுதான், குடும்பம் அவ்வளவுதான். ஐயா இனிமேல் நான் எப்படி நான் பிள்ளைகளை வளர்க்க போறேன்னு தெரியலையே, என் பிள்ளைகளுக்கு எப்படி நான் நன்மை செய்ய போறேன் தெரியலையே, என் குடும்பத்தை எப்படி நான் அடுத்த ஸ்தானத்துக்கு கொண்டு போக போறேன் தெரியலையே, எப்படி வீடு கட்ட போறேன் தெரியல, எப்படி கடன் பிரச்சனை அடைக்க போறேன்னு தெரியல, எப்படி கணவனை கர்த்தருக்குள் நடத்த போறேன்னு தெரியல. சில பிரச்சனைகள் எல்லாமே பாழாக்கப்பட்டதாய், இழந்தவைகளாய், நிர்மூலமானவைகளாய் காணப்படலாம். கர்த்தராகிய தேவன் நான் நிர்மூலமானவைகளையே கட்டுகிறேன் ஆண்டவர் சொன்னார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் நிர்மூலமானதா கட்டுறாரு. சங்கீதம் 61 வாசிக்கிறீங்களே, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிற எதுக்கு? ஆண்டவர் நிர்மூலமானத, பாழாய் கிடக்கிறதெல்லாம் ஆண்டவர் கட்டி எழுப்புகிறவராய் இருக்கிறார். 61:4 சொல்லுது. 61:4 அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை, ஏசாயா 61:4 அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை அவர்கள் எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழாய் கிடந்த பட்டணங்களை புதுசா கட்ட ஒரு அபிஷேகம் தேவை. இது வரைக்கும் சத்துரு நிறைய காரியங்களை நிர்மூலமாக்கி வச்சிருப்பான் வாழ்க்கையில. குடும்பம் செதஞ்சு போய் கிடக்கும், ஊழியம் செதஞ்சு போய் கிடக்கும், வாழ்க்கை செதஞ்சு போய் கிடக்கும், பூர்வத்தில் நிர்மூலமாய் கிடக்கும். கர்த்தராகி தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். எதுக்கு தெரியுமா? பாழாய் கிடந்ததை கட்டி எழுப்ப எல்லாராலும் முடியாது. அதற்கு ஒரு கிருபையும் அபிஷேகமும் தேவை. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த 4ஆம் மாதத்தின் முதல் நாள்ல கர்த்தர் எனக்கு ஒரு கிருபை அபிஷேகம் தந்து எதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நிர்மூலமாய் உடைக்கப்பட்டதாய் காணப்படுகிறதோ அதையெல்லாம் என் தேவன் சரி செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் நமக்கு நன்மை செய்ய வல்லவர். தேவன் நமக்கு நன்மைகளை அவர் செய்கிறவர். வசனம் சொல்லுகிறது ஏசாயா 62:4 உன் தேசம், தேசம் என்னமா? நான் வாழ்ற இடம் இல்லைங்களா? நான் வாழ்கிற இடம், என்னுடைய குடும்பம், என்னுடைய சூழ்நிலைகள் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் ஆண்டவர் பேர் வைக்கிறார். ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு? ஐயா என்னால் வாழ முடியலன்னு போங்களேன், இயேசுநாதர் என்ன பண்ணிடுவார்? உடனே கூப்பிட்டு பேரை கொடுத்துருவார். ஆண்டவரே நாளைக்கு என் உயிர் போயிடும் போல, ராத்திரியெல்லாம் ஜெபம் பண்றேன், உன் பேர் நான் யாக்கோபு, போ போ, இந்த பேர் உனக்கு, இந்த பேர் தான் உனக்கு பிரச்சனையே, இந்த பேர் தான் உனக்கு, நீ ஏமாத்துறவன்ற பேர்லயே நீ சுத்தி நிற்கிற, அதனால தான் சத்துரு உனக்கு விரோதமா வரான், எல்லாரும் உன்னை ஏமாத்துறான் இல்லையா, எல்லாம் உனக்கு விரோதமா எழும்புறான். இனிமேல் நீ யாக்கோபா இருந்தீனா, டிசீவரா வஞ்சிக்கிறவனா இருந்தீனா, எல்லாம் ஏசா அண்ணனோட கத்தி உன் கழுத்துல வரும். இன்னைக்கு நைட்டே உன் பேரை நான் மாத்திரேன், பொழுது விடிய போகுது, சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பேரை மாத்தி ஆண்டவர் அனுப்பிடுறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன பேர் வைக்கிறார் ஆண்டவர் யாக்கோபுக்கு? என்ன பேர் வைக்கிறாரு? இஸ்ரேல்னா என்ன?
தேவ பிரபு, பிரின்ஸு. என்ன பேரா? பிரின்ஸு. கர்த்தருடைய இளவரசனா? ராஜாவுடைய குமாரன் தான் இளவரசன் இல்லையா? அப்போ ராஜாவுடைய சொந்த மகனாய், ஒரே மகனாய், தேவ பிரபுவாய் இஸ்ரவேலை ஆண்டவர் மாற்றினார். இன்றைக்கு வரைக்கும் சந்ததி சாட்சியாய் நிற்கிறது. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சமூகத்துல என்னால வாழ முடியலப்பா அப்படி போய் நின்னு வச்சுக்கீங்களேன், ஆண்டவர் கூப்பிட்டு பேசுவார். என்னப்பா பிரச்சனை உனக்கு? சொல்றேன், என்னப்பா பிரச்சனை உனக்கு? என்னால வாழ முடியல டாடி, ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது, சமாதானமே கிடையாது. என்ன உன் பேருனா? உன் பேர் எப்படியோ அப்படிதான் இருக்கிற, உன் பேரை மாத்திர இரு. இது வரைக்கும் நிறைய அழிவு, நிறைய சமாதான குறைவு, இது வரைக்கும் நீ உன்னால் வாழ முடியல. உன் பேரை இந்த நாள் முதல் கொண்டு எப்சிபானோ பியூலானோ மாத்திர போ, வாழ்ந்துட்டு போ. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமல், உன் தேசம் பாழான தேசம் எண்ணப்படாமல், ஆண்டவர் என்ன வைக்கிறார் இப்போ? நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். ஏன்னா எப்சிபானோட அர்த்தம் என்ன தெரியுமா? My delight in her, அதாவது என்னுடைய பிரியம் அவள் மேலே இருக்கிறது. கைகளை உயர்த்துங்களேன். அது ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தர் உன் மேலே பிரியமா இருக்கிறார், கர்த்தர் உன் மேலே பிரியமா இருக்கிறார். ஆண்டவர் உன்னை நேசிக்கிறதுனால முதல் ஆசீர்வாதம் அது. ரெண்டாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? உன் தேசம் வாழ்க்கைப்படும். உன் தேசம் பியூலா என்றால் மேரிட் ஒன், அதாவது விவாகம் பண்ணினவள், நீ கைம்பெண் அல்ல. எத்தனை பேர் சொல்றீங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா? வாழ்க்கை இழந்தவள் உன் தேசம் பாருங்களேன், பாழான தேசம், கெட்டு போன வாழ்க்கை அல்ல. கர்த்தர் உன்னை அணிந்து கொள்ளுகிறார், கர்த்தர் உன்னை சேர்த்து கொள்ளுகிறார், கர்த்தர் உனக்கு ஒரு வாழ்க்கையை தருகிறார். இந்த மாதத்துல எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறதுனால உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருகிறார். வசனம் சொல்லுகிறது, வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டின் மேல மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேவன் உன் மேலே மகிழ்ச்சியா இருப்பார். அப்ப கர்த்தருடைய சந்தோஷம் உன் நிமித்தமாய் ஆண்டவர் சந்தோஷப்பட போறாரு. கர்த்தருடைய சந்தோஷம் உன் வாழ்க்கையில இறங்கி வர போகுது. இந்த நாலாவது மாதத்துல உன் துக்கத்தை எல்லாம், உன் அழுகையின் கண் பள்ளத்தாக்கு எல்லாம் கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமாய் தேவன் மாற்றி தர போகிறார். இந்த அதிகாலையில் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்போ நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்சிபா என்றும் உன் தேசம் என்ன அழைக்கப்படுமா? பியூலா என்றும் அழைக்கப்படும். கர்த்தர் உன் மேல பிரியமா இருக்கிற உன் தேசம் வாழ்க்கப்படும். ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் தராரு. ஆனா இங்க ரூத்தோட சப்ஜெக்ட் எடுத்து வாசித்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் அப்படியே போனோம் அப்படின்னா, 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல 12ஆம் வசனத்துல 12 12ல இருந்து வாசிங்களேன். நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான், ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருத்தர் இருக்கிறான். என்னை விட உரிமை இன்னொருத்தனுக்கு ஜாஸ்தி இருக்குது. அவருடைய ஸ்டேட்மெண்ட் கவனிங்க, போவாசுடைய ஸ்டேட்மெண்ட் கவனிங்க. நான் சுதந்திரவாளி தான், உனக்கு என்னால் நன்மை செய்ய முடியும், வாழ்க்கை தரக்கூடும். ஆனால் எனக்கு விட கிட்டின சுதந்திரவாளி இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கிறான். ஆப்ஷன் இருக்குது, இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அவன் ஓகேன்னு சொன்னானா நீ எனக்கு என்ன பண்ண முடியாது, மனைவியா ஆக முடியாது. அப்படி தானே சொல்ல, அதான அர்த்தம். சுதந்திரவாளி இன்னொருத்தன் இருக்கிறாமா, ராத்திரிக்கு தங்கிரு, ராத்திரிக்கு இரு, விடிகாலம் போயிடுச்சு, நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ண சம்மதித்தா நல்லது. ரூத்து கூட ஒரு ஆப்ஷன் இருக்குது. வாழ்க்கை இழந்த ரூத்து கூட ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்ப அவனா இவனா, போவாசா அந்த சுதந்திரவாளியா, ரெண்டு பேரும் ஒரு வாழ்க்கை தரக்கூடிய ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனா எனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, எல்லாமே இயேசு மட்டும்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு வாழ்க்கை தரணும்னா இந்த இயேசுநாதர் தேவாலயம் மட்டும்தான் எனக்கு வாழ்க்கையை தர முடியும். நான் ஆராதிக்கிற கர்த்தர் மட்டும்தான் என் தேசத்தை வாழ வைக்க முடியும். என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க அவரால் மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, அவன் உன்னை விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது, அவன் விவாகம் பண்ணட்டும். அவன் என்ன சொல்லுகிறார் போவாஸ் இப்போ? அவன் உன்னை விவாகம் பண்ணிட்டோம் பரவாயில்ல, அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தானேயானா ஆகில் நான் உன்னை சுதந்திர முறையா அவனுக்கு சம்மதம் இல்லைன்னா நான் பண்றேன், என்ன கர்த்தருடைய ஜீவனை கொண்டு. கவனிங்க, ரூத்து நினைச்சா எனக்கு கல்யாணம் பண்ணிக்க யாருமே இல்லைன்னு, எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சா, அவ்வளோதான் என் வாழ்க்கை போயிடுச்சு, எனக்கெல்லாம் யார் வாழ்க்கை கொடுப்பா, நான் மோவாபிய ஸ்திரீயா இருக்கிறேன். ஆனால் போவாஸ் சொல்றாரு, என்னை விட நெருங்கின ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் உனக்கு ரொம்ப நெருக்கமானவன். இப்போ என்னை விட உரிமை அவனுக்கு தான் இருக்குது, அவன் பண்ணட்டும், அவனுக்கு வாழ்க்கைப்படு. அவன் வேணான்னு சொல்லிட்டான்னா நான் உனக்கு என்ன செய்யறேன், நானே என் பாதத்தின் அண்டையில இருந்து நீ என்ன பண்ணிட்ட, நீ பாதத்தில் விழுந்து கலந்துட்ட, நான் கண்டிப்பாக உனக்கு நான் வாழ்க்கை தருவேன். அல்லேலூயா, அப்போ இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிற தேவ பிள்ளையே, நல்லா கவனிங்க. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு சந்தர்ப்பம், ஒரே ஒரு நம்பிக்கை இயேசு மட்டும்தான். அல்லேலூயா. என்னை வாழ்க்கைப்படுத்த அவரால் தான் முடியும். அநேக நேசர்கள் நமக்கு கிடையாது, அநேக மணவாளன் நமக்கு கிடையாது. ஒரே ஒரு மணவாளன் தான், ஒரே ஒரு நேசர் தான், அது ஆண்டவராகி இயேசு மட்டுமே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் அவருடையவள், அவர் என்னுடையவர். உன்னத பாட்டில் நிறைய டைம் திருப்பி திருப்பி வரும். உன்னத பாட்டில் திருப்பி திருப்பி வரும். என் நேசர், என் நேசர், என் நேசர் வந்து வந்து திரும்பி திரும்பி வரும். அந்த மாதிரி அடிக்கடி சொல்லிடுவோம் ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவரு வேற யாருக்கும் கிடையாது. அவரு என்னம்மா வசனம் சொல்லுது? அவர் என்னுடையவர், நான் அவருடையவள். அப்படின்னா நான் அவரு மட்டும்தான் சொந்தம், அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு வாழ்க்கை தர ஒருவர் அவர் மட்டும்தான், அவரால் தான் முடியும். இந்த வசனத்தை வாசிக்கும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷம். வசனத்தை வாசிக்கும் போது ஏசாயா 62:4 அதை வாசிக்கும் போதே எத்தனை ஒரு சந்தோஷம். கர்த்தர் உன் மேல பிரியமா இருக்கிறாரு, உன் தேசம் வாழ்க்கைப்படும். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் என்னை நேசிக்கிறாரு, என்னை தெய்வம் வாழ வச்சிருவாரு. ஆண்டவர் என் மேல மகிழ்ச்சியா இருக்கிறார், என் மேல பிரியமா இருக்கிறா. நீ கைவிடப்பட்டவள் அல்ல, நீ ஒதுக்கப்பட்டவள் அல்ல, வாழ்க்கை இழந்தவள் அல்ல, நீ உடைந்து போனவள் அல்ல. என்னை கர்த்தர் உன்னோடு கூட இருந்து நிச்சயமாகவே உன்னை நடத்த தெய்வம் வல்லவரா இருக்கிறார். எல்லாம் முழங்கால் படிக்கலாமா? இந்த அதிகாலை எல்லாம் முழங்கால் படிட்டு, ஓ அல்லேலூயா. கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை. சொல்லுங்க, பாசத்தின் எல்லை, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா. ஒருவனை நேசிக்க முடியும் என்றால், உயிராய் நேசிக்க முடியும்னா அது இயேசு மட்டும்தான். என்னுடையவர் என் அன்பு இரட்சகர். ஓ அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர்.
இயேசு, இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு.
சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேல. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும்
இம்மானுவேல.
சொல்லுங்க. இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர், என்னுடைய நேசர் அவர், என்னுடைய மணவாளன் அவர்தான்.
நேசர்.
சொல்லுங்க, என்னுடையவர் என் ஆத்மநேசரே, என்னுடையவர் என் ஆத்மநேசரே, அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், அழகானவர் அருமையானவர் இனிமையானவர் மகிமையானவர்.
மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர்
ஓ அப்பா, அவர் இயேசு இயேசு. அவருடைய வல்லமை இறங்கி வருது. இன்னைக்கு அதிகாலை பெற்றுக்கொள்ளுங்க. ஓ ராமா ரபா, என்னை வாழ்க்கைப்படுத்துகிற ஒரு அக்கினி, அவருடைய நேச அனல், அவருடைய நேச வைராக்கியம், நேச அக்கினி என் சபை நடுவில் இறங்கி வருவதாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்கள் கட்டப்பட ஒரு அபிஷேகம் இறங்கி வருவதாக. பாழானவைகள், நிர்மூலமானவைகள், உடைந்து கிடக்கிற குடும்பங்கள் இயேசுவின் அன்பின் வல்லமையினாலே, அன்பின் கயிறுகளினாலே கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக. அவர் இயேசு இயேசு இயேசு. நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் கர்த்தர் உன்னை வைக்க போறாரு. ஹல்லேலூயா. உன்னை கர்த்தர் ஆசீர்வாதமா வைக்க போறாருமா. தேவனுடைய மகிமைப்படுத்தி வைக்க போறாரு. நீ இனி கைவிடப்பட்டவள் அல்ல, நீ தனிமையானவள் அல்ல, நீ வாழ்க்கை இழந்தவள் அல்ல. எப்பவுமே சோகமா இருக்காதுமா. என் வாழ்க்கையே சோகம் தானப்பா, என் வாழ்க்கையில என்னப்பா இருக்குது, ஒரு நல்லது கூட நடக்கலையே நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உன்னை வாழ்க்கைப்படதா கிரியை செய்து கொண்டிருக்கிறார். சொல்லுங்க, என் தேவன் என் மேலே பிரியமா இருக்கிறார், என் தேசம் வாழ்க்கைப்படும். நீ எப்சிபா என்றோ நீ பியூலா என்றும் அழைக்கப்படுவாய். உன் தேசம் பியூலா என்று சொல்லப்படும். கர்த்தர் உன் தேசத்துக்கு ஆதரவா இருக்கிறார். எனக்கு ஆதரவே இல்லப்பா, எனக்குன்னு யாருமே இல்லை. ஆண்டவர் அந்த தேசத்தை பார்த்து சொல்றாரு, உன் தேசம் பியூலா என்று சொல்லப்படும். ஏன்னா ஆண்டவர் வாழ்க்கை தர மணவாளனாய் மாறுகிறார். சொல்லுங்களேன், கர்த்தர் என்னை வாழ்க்கைப்படுத்துவார், நான் நல்லா வாழ்ந்து சுகமா இருப்பேன். எந்த இடத்துல வெட்கப்பட்டு வாழ்ந்தேனோ அதே இடத்துல கர்த்தர் என்னை தலை நிமிர செய்வார். தெய்வம் என்னை ஆசீர்வதிப்பார்.
நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார். உன் தேசம் வாழ்க்கைப்படும், உன் தேசம் வாழ்க்கைப்படும். கர்த்தர் உங்கள் குடும்பங்களை வாழ்க்கைப்படுத்தி ஆசீர்வதிக்க நல்லவராக இருக்கிறார். ஆண்டவருடைய அன்பின் வல்லமை, ஆண்டவருடைய அன்பு கல்வாரி சிலுவையில் எனக்காக ஜீவனை கொடுத்து உயிரோடு எழுந்த அவருடைய உண்மையான அன்பு, பரிசுத்த அன்பு எனக்கு ஒரு வாழ்க்கையை தரும், என் வாழ்க்கையில் ஒரு ஒளியை தரும். ஆண்டவர் தாவீதுக்கு என்னாலும் இருக்கிற ஒரு விளக்கை கட்டளையிட்டார். அந்த விளக்கு அணையாதது. இன்னைக்கு எனக்கும் ஒரு வாழ்க்கை ஆண்டவர் தருகிறார். அது ஒரு நாளும் அணைந்து போகாது, ஒரு நாள் அழிந்து போகாது. கர்த்தர் என்னை வாழ வைப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை இந்த 4ஆம் மாதத்தினுடைய முதல் நாளிலே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த ஏப்ரல் மாதம் முதல் தேதி இந்த சின்ன பிள்ளைலாம் சொல்றோம், என்ன சொல்லுவோம்? முட்டாளாக்கும், ஏப்ரல் ஃபூல் அப்படின்வாங்க. அது உலகத்தானுக்கு. எனக்கு எல்லாமே கிருபை தான். அல்லேலூயா. கர்த்தர் என்னை வாழ வச்சிருவாரு. கர்த்தர் என்னை கிருபை தந்து நடத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.